திராவிட முன்னேற்றக் கழகத்திற்குள் கோஷ்டி பூசல்கள் எதிர்ப்பு குறித்து மண்டல பொறுப்பாளர்கள் களத்தில் இறங்கியுள்ளனர். சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதற்குள் கோஷ்டி பூசலா, என்ன நடக்கிறது திமுகவுக்குள் பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகம் இப்போதிருந்தே அதற்கான வேலைகளில் மும்முரமாக இறங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் எட்டு மண்டலங்களாக பிரித்து அதற்கென மண்டல பொறுப்பாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் அடங்கிய மண்டலத்திற்கு அமைச்சர் KN NEHRU பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களுக்கு KANIMOZHI, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு A RASA ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களை THANGAM THENNARASU, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் உள்ளிட்ட வட மாவட்டங்களை EV VELU, மதுரை, திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களை CHAKRAPANI, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி ஆகிய மாவட்டங்களை முன்னாள் அமைச்சர் Senthil Balaji யும் கவனிக்கின்றனர். ஒவ்வொரு மண்டலத்திலும் ஆலோசனை கூட்டங்களை நடத்தி கட்சிக்குள் கோஷ்டி பூசல் ஏதேனும் நிலவுகிறதா என்றும் ஆராய்ந்து வருகின்றனர். மேலும் தொகுதியில் திமுக எம்எல்ஏக்களின் செயல்பாடு, அரசின் திட்டங்கள் பொதுமக்களிடம் எந்த அளவுக்கு சேர்ந்தது, இன்னும் மக்களிடம் சேராத திட்டங்கள் என்னென்ன, புதிதாக எந்த திட்டங்கள் மீது எதிர்பார்ப்பு உள்ளது உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் கருத்து கேட்டு வருகின்றனர். இதற்கான விண்ணப்ப படிவங்களை நிர்வாகிகளிடம் கொடுத்து வாங்கிக் கொள்ளும் மண்டல பொறுப்பாளர்கள் கிடைக்கும் கருத்துக்களை பொறுத்து வரப்போகும் தேர்தலில் வேட்பாளர்களை நியமிக்க உள்ளதாக திமுக வட்டாரம் முடிவெடுத்து வருகிறது.